போடாங்கற. ஏம்மா, இந்த பொண்ணை பிடிச்சி வெளியில தள்ளி விடுங்கம்மா.
இவர் எனக்கு பணத்தை கொடுக்காம ஏமாத்திட்டு.
Welcome to VIJAY Updates. Sirakadikaa Aasaiயில் இன்றைக்கி எபிசோடில் மீனா வந்து மூர்த்திங்கிற ஃபினான்ஷியர்கிட்ட போய் பணம் கேட்குறாங்க. அவரும் வந்து இவங்க வந்து உழைப்பை வந்து பார்த்து சரி நான் பணம் தரேன் அப்படின்னு பணத்தை கொண்டு வந்து தராரு. அது யாரோட வீடுன்னு பார்த்தீங்கன்னா சிந்தாமணியோட வீடு தான் அது. சிந்தாமணியோட ஹஸ்பண்ட் தான் அவர். பணம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து பணத்தை வந்து கண்டிப்பாக கட்டிடுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, எனக்கு வட்டியே வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அவங்களும் வந்து மீனாவும் சத்யாவும் ரொம்ப நன்றி அப்படின்ட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. நாங்கள் நேர்மையாக வட்டிக்கு பணம் கட்டிடுறோம் அப்படின்ட்டு. மீனா அந்த பணத்தை வச்சு மண்டப டெக்கரேஷன் வேலையெல்லாம் சிறப்பாக செஞ்சு முடிச்சிடுறாங்க. டெக்கரேஷன் வந்து ரொம்ப அழகாக வந்திருக்கு. அவங்க வந்து அந்த அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து முத்துவுக்கு வந்து அனுப்பி விட்றாங்க. முத்து வந்து ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்க மீனா அப்படின்றாரு. சிந்தாமணி சிந்தாமணியோட அசிஸ்டண்ட் வந்து அதெல்லாம் பார்த்துட்டு போய் சிந்தாமணிகிட்ட சொல்கிறாரு. பண்ணட்டும் பண்ணட்டும், இதோட இதுதான் பண்ணுற கடைசி டெக்கரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க சிந்தாமணி. மீனா வந்து அவங்க பண்ண டெக்கரேஷன் முன்னாடி நின்று அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு நின்று ஃபோட்டோலாம் எடுத்து அதை வந்து முத்துவுக்கு அனுப்புகிறாங்க. மறுநாள் மீனா வந்து போய் அவரை பார்த்து பணம் கேட்குறாங்க. அந்த மண்டப மேனேஜரை பார்த்து. அவர் வந்து மண்டப டெக்கரேஷன்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பணம் கேட்கும்போது நீ தான் மொத்த பணத்தையும் அன்றைக்கி வாங்கிட்டு போயிட்டியே அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் அந்த அக்ரிமெண்ட்டெல்லாம் எடுத்து காட்டுறாரு. மீனா வந்து என்னை வந்து பொய் சொல்லாதீங்க, ஏமாத்தாதீங்க அப்படின்னு வந்து கத்துறாங்க.
அன்னைக்கே ஃபுல் அமௌண்ட் வாங்கிட்டு தானம்மா போனேன்.
ஐயோ இல்ல சார்.
என்னை ஏமாத்த பாக்குறியா?
அந்த மேனேஜர் வந்து அக்ரிமெண்ட்டில் வந்து மாற்றி எழுதியிருக்கிறாரு. அக்ரிமெண்ட்டை கொண்டு வந்து காட்டுறாரு. மீனா வந்து நான் உழைச்ச காசு நான் வட்டிக்கு வாங்கியிருக்கேன், என்னை ஏமாத்தாதீங்கன்னு கெஞ்சுறாங்க. அவங்க கெஞ்சுறதெல்லாம் வந்து மறைஞ்சிருந்து சிந்தாமணியும் அவங்க அசிஸ்டண்ட்டும் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க.
சீ, இப்படி இல்லாதப்பட்டவங்க கிட்ட ஏமாத்தி பொழைக்கிற உனக்கு மனசாட்சி இல்லையா? ஒழுங்கா என் பணத்தை குடா.
என்ன?
கடைசியாக ஆளுங்களை வச்சு மீனா வந்து மண்டபத்துலேருந்து பிடிச்சி அந்த மேனேஜர் வந்து வெளியில் தள்ளிடுறாரு. மீனா வந்து அழுதுகிட்டே வண்டியை தள்ளிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. சிந்தாமணி வந்து உடனே விஜயாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன், இந்த மாதிரி உங்கள் மருமகளுக்கு இதுதான் கடைசி ஆர்டர், இந்த அடியிலேருந்து அவங்களால எந்திரிக்கவே முடியாது அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. விஜயா ரொம்ப சந்தோஷமாக கேட்குறாங்க. என்ன நடக்குதுன்னு நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.